ஹாய் ஹலோ, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா 2 நாள் எடுத்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். முந்தின நாள் வந்து கார்டன் போயிருந்தோம். அங்கே போய் கொஞ்சம் செடிகள்லாம் வாங்கலாம் அப்படின்னு தான் போயிருந்தோம். மாடியில் இருக்க செடியெல்லாம் வெயிலுக்கு காஞ்சிருச்சு. சரி தொட்டியெல்லாம் காலியாக இருக்குது அப்படின்ட்டு மழை சீசனும் ஆரம்பித்ததுனால போய் கார்டனில் போய் செடி வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் வந்திருந்தோம். பார்த்து வாங்கிட்டு இருக்கோம். என்னென்ன செடி வாங்கணும் அப்படின்றத வீட்டில் போய் பார்க்கலாம். செடியெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். மதியம் லஞ்சுக்கு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்பளம் பொரித்தேன். அதே எண்ணெயிலேவும் சவு சவு கூட்டு வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் கடுகு, ஜீரகம், வெங்காயம் எல்லாம் அதே எண்ணெயிலே தாளிச்சு விட்டேன். வெங்காயம் வதங்கின பின்னாடி ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கினோன்னவே சவு சவு கட் பண்ணி வச்சுருந்ததையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கரலாம். வதங்கின பின்னாடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். நான் ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காரம் தேவைப்பட்ட அளவு சேர்த்துக்கரலாம். அப்புறம் பாசிப்பருப்பு வந்து தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கரலாம் சவு சவு வேகிற வரைக்கும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கிறேன். நல்லா கெட்டியாக கூட்டு மாதிரி வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம், இல்லை கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்தும் வச்சுக்கிறலாம். நான் கெட்டியாக இருக்கணும் அப்படின்னால கம்மியான தண்ணி தான் சேர்த்துருந்தேன். இந்த மாதிரி கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு ஒயிட் ரைஸ், சவு சவு கூட்டு, அப்பளம், ஆம்லேட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு செடியெல்லாம் வைக்கிறதுக்கு இதுதான் கீழே வந்து வைக்கலாம் அப்படின்னு வாங்கிட்டு வந்திருந்த செடி. இங்கே வந்து சூறாக்கு இருந்துச்சுல, அது மேலே வைக்கலான்ட்டு. அப்புறம் இந்த பாட்டு ஒன்று வாங்கியிருந்தேன். அங்கே செராமிக் தான் அந்த பாட்டு. முன்னாடி இருந்தது வந்து பிளாஸ்டிக்கில் வச்சுருந்தோம். இதுதான் அந்த பாட்டு. இதில் வந்து இந்த ஃபைடர் பிளான்ட்டை வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் வாங்கியிருந்தேன். இது கரெக்டாக செட் ஆகிக்கிருச்சு. அந்த பாட்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால இந்த செராமிக் பாட்டில் வந்து உள்ளே போகலை. அதனால் அதை எடுத்து அந்த செடியை எடுத்து இதில் வச்சாச்சு. அப்புறம் சின்ன சின்ன இப்போ செராமிக் பாட் வாங்கியிருந்தேன். அது வந்து இந்த ஆரஞ்சு கலரில் ஒரு ரெண்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒன்று இதில் வச்சாச்சு. அப்புறம் இந்த வந்து பேம்பு பிளான்ட் ஒன்று வாங்கியிருந்தேன். இந்த பிளான்ட் வந்து தண்ணியில் வைக்கலாமா இல்லை மண்ணில் வச்சா நல்லா வருமா அப்படின்னு சொல்லுங்கள். முன்னாடி வச்சிருந்த செடியில் வந்து இந்த கல்லெல்லாம் போட்டிருந்தேன். எடுத்து இதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் போட்டுட்ருக்கேன். போட்டுட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கல்லெல்லாம் போட்டு செட் பண்ணியாச்சு. கீழே ஒரு பிளேட் வச்சாச்சு. இந்த பிளேட் வந்து ஆன்லைனில் வாங்கினது தான். அப்புறம் இந்த பாட்டை வந்து கிச்சனில் இருக்க ஜன்னலில் வச்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட் டே இருந்து இந்த பிளாக்கை கண்டினியூ பண்ணுறேன். மதுரையில் இருக்க புது மண்டபம் தான் வந்திருக்கோம். எதுக்குன்னா வரலட்சுமி பூஜைக்கு தேவையான எல்லாமே வாங்கலாம் அப்படின்னு தான் இங்கே வந்திருக்கோம். புது மண்டபத்தில் வந்து 158வது கடை. நம்ம போகையில் ரைட் சைடில் இருக்கும். இங்கே வந்து ப்ரைஸ் ரொம்பவே கம்மியாக இருக்கும். அதனால் இங்கே வாங்கலாம் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் இயரும் இங்கே தான் வாங்கியிருந்தோம். அதனால் சரி இங்கே வாங்கலாம் அப்படின்னு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து எல்லாமே சாமி அலங்காரமும் பண்ணி வச்சுருந்தாங்க. சாமி அலங்காரம் பண்ணுறதுக்கு தேவையான எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் வந்து ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் பார்த்து வாங்கிட்டு இருந்தோம். இங்கே சாமியவே அப்படியே ஃபுல்லாகவே செட்டாகவேவும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி இருந்துச்சு. அது வந்து 4000 3000 இந்த மாதிரி ரேட்டில் தான் வச்சுருந்தாங்க. நம்மளே ரெடி பண்ணிக்கிறதுக்கு தேவையான ஐட்டம்ஸும் இங்கே கிடைக்கிது. பார்த்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் பார்த்து வாங்கிட்டு இருந்தேன். அப்படியே வாங்கிட்டு கிளம்பியாச்சு. நான் என்ன வாங்கியிருக்கேன் பூஜைக்கு அப்படின்றத நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஷார்ட்ஸ் பார்க்குற அளவுக்கு நம்ம சேனலில் லாங் வீடியோ போட்டால் யாருமே பார்க்குறது கிடையாது. ப்ளீஸ் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.